நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? minjur இல் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அதற்கான இழப்பீடு நிதியை பெற்றுத்தந்து உடனடியாக தூக்கிறதுக்கான வேலைகளையும் செய்யறதுக்கான முயற்சிகள் இருக்கு.
ஓகே. இப்போ அதே போல் இப்போ வந்து மெயின் ரோடை பற்றி சொன்னீங்க. ஸ்ட்ரீட் லெவல்லையே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக லக்ஷ்மிபுரம் ரோடு இப்போ தான் போட போடப்பட்டது. சிமெண்ட் ரோடு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இப்போ சிமெண்ட் ரோடாக போட்டாங்க. இப்போ போட்டதுக்கு அப்புறமா வந்து அது தண்ணி பிடிக்கணுன்றதுக்காக நிறைய வைக்கோல்லாம் போட்டாங்க, எல்லாம் போட்டால் தண்ணி பிடிச்சாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு ஆனால் அது க்ளீனிங் ப்ராசஸே பண்ணாமல் இப்படியே ஓப்பனில் வச்சுருக்காங்க.
நம்ம லக்ஷ்மிபுரம்
ஆமாம், இப்போது வார்டு ஏழாவது வார்டு ஏழாவது வார்டில் ஆமாம், ஃபுல்லாக வந்து வைக்கோல் அங்கங்கே இருக்கிறதும், ஏற்கனவே மாட்டு சாணங்கள் இருக்கும்.
இல்லை சிமெண்ட் ரோடு போட்ட ரோடு.
இப்போ வைக்கோல் ஒரு பக்கம் இருக்குது. அது இல்லாமல் வந்து எம் சாண்டு மேலே ஒரு லேயர் அப்படியே இருந்துகிட்டே இருக்குது. ஒரு கார் போனால் கூட டஸ்ட்டு பறக்குது. இது இதையும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கணும் ரோடு போட்டது.
நிச்சயமா அது கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க. அது உடனடியாக நான் சம்ம
கூடுதலாக வந்து அதே ரோட்லேயும் நடுவில் வந்து ஒரு மீடியேட்டர் ஒன்று இருக்குது.
ம்
மீடியேட்டர் பாதி போட்டாங்க, மீதி பாதி போட வேண்டியது.
ம்
கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆகுது. ரெண்டாவது ஆஃப் போடவே இல்லை.
அந்த சென் இது ஸ்பீட் பிரேக்கர் மாதிரியா?
ஸ்பீட் பிரேக்கர் மொத்தம் மூணு ஸ்பீட் பிரேக்கர் வரும்.
ஸ்பீட்
ஸ்டார்டிங்கில் இங்கே ஆர்ச்சி கிட்ட ஒன்று இருக்குது, இங்கே கடைசியாக காய்கறி கடை கிட்ட ஒன்று வரும். நடுவில் ஒரு தெரு வர்றதால அங்கே ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போடுறாங்க. பாதி மட்டும் தான் போடப்பட்டிருக்கு. இன்னும் பேலன்ஸ் பாதி ரெண்டு ரெண்டு வாரம் பத்து நாள் கிட்ட ஆகுது. இன்னும் அதை முடிவு செய் அதை முடிக்கலை.
இல்லை, அது சம்மந்தமாக கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஏன்னா இப்போ டூ வீலரில் வரணும்னா முன்ன ஒரு கார் ஏதாவது போனாவே வந்து அந்த எம்சன் அந்த அளவுக்கு பறக்குது.
நிச்சயமா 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 அது சரி செய்யறதுக்கான பணிகளை ஸோ உடனடியாக நாளையோ நாளை மறுநாளோ அது என்ன பண்ண முடியுமோ ப்ராசஸ்
ம் இப்போ இந்த மீடியேட்டர் மாதிரியே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எதிர்க்க மீடியேட்டர் வந்து இருக்குது. இந்த மீடியேட்டரில் பாதி மீடியேட்டர் வந்து வர்தா புயல் அப்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மரம்லாம் உடஞ்சி விழுதுன்ட்டு அதை ஜேசிபி வச்சு அகற்றும் போது பாதி மீடியேட்டரும் சேர்ந்து வந்துருச்சு. பட் இத்தனை வருஷம் ஆகிட்டும் ஒன்று மீடியேட்டரை திருப்பியும் ஃபுல்லாக போட்டிருக்கணும், இல்லை மீதி பாதியை எடுத்திருக்கணும். இது எடுக்காததால் இப்போ என்னென்னா எந்த வாகனமும் அது மேலே ஏறி இறங்குறதில்ல. ஒரு கவர்மெண்ட் வெஹிக்கிள் எடுத்தால் கூட எல்லாமே அந்த பக்கம் கிராஸ் பண்ணி சுற்றி சுற்றி தான் போகிறாங்க.
சுற்றி தான் வருது, கிராஸ் பண்ணி தான் வருது.
அந்த இடம் எப்போவுமே அது யாரையும் பயன்படுத்தாத ஒரு இடமாவே இருக்குது. ஒன்று அதை அதை ஒன்று ரிமூவ் பண்ணுங்க, இல்லை கம்ப்ளீட்டாக போடணும்.
ரிமூவ் பண்ணிடணும், இல்லைன்னா வந்து கண்டினியூ பண்ணணும்.
இதே போல் டிவிஎஸ் ஸ்கூலாண்டியும் பேட்ச் பேட்சாக இருக்குது இந்த மீடியேட்டர்ஸ். இந்த விஷயத்தையும் சரி பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா அது கவனத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க. அது சம்மந்தமாக எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ஒன்று அந்த மீடியேட் சென்டர் மீடியேட் தேவை, இது ஸ்பீட் பிரேக் தேவையில்லைன்னா அதை அப்புறப்படுத்துறதுக்கு, அப்படி தேவை இருந்துச்சுன்னா
ம் எனக்கு கிட்டத்தட்ட ஆறு ஆறு வருஷம் மேலே ஆயிடுச்சுங்க. ஆறு எட்டு வருஷம் ஆயிடுச்சு வர்தா புயல் வந்து.
தேவை இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை கூடுதலாக ஸ்பீட் பிரேக்கான வேலைகளை செய்யலாம் அப்படின்ற மாதிரி செய்கிறோம். நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம்.
ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னா மின்வாரியம்.
ம்
ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். துரை சந்திரசேகர் சார், அப்புறம் இங்கே minjur பேரூராட்சி தலைவர் எல்லாமே சேர்ந்துட்டு இபியுடைய உயர் அதிகாரிலாம் வர வச்சுட்டு இங்கே ஒரு கூட்டம் போட்டிங்க. எல்லாமே சரி பண்ணணும், இது போல் குறைகள் நிறைய இருக்குது, சரி பண்ணணும்னாங்க. அவங்களும் வந்து ஒரு ஒரு மாதத்துல எல்லாமே சரி செய்யப்படும்ன்ற வாக்குறுதி கொடுத்துட்டு போனாங்க. பட் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது, இன்னும் எல்லா பிரச்சனைகளும் அப்படியே தான் இருக்குது.
இபி கம்பங்கள் எங்கேயுமே மாற்றப்படலை, எல்லாமே கம்பி தெரியுது. இதுக்காக புதுசாக போஸ்ட் கொண்டு வந்து இப்போ நாங்கள் இருக்க தெருவிலேயே போஸ்ட் கொண்டு வந்து போட்டு ஒரு வருஷம் போஸ்ட் நடவே இல்லை, அப்படியே இருந்தது. இப்போ போஸ்ட் நட்டு கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாதம் ஆகுது, இதற்கு லைனை மாற்றலை. இது போல் பல பிரச்சனைகள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இது திரும்பியும் நீங்கள் இபி ஆஃபீஸில் நீங்கள் இதை ப்ரெஷர் பண்ணலையா?
நிச்சயமா. அது நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே வந்து இபி மின்வாரிய அலுவலகத்தில் எங்களுடைய பணிகளை நாங்கள் அங்கே வச்சுருக்கோம்.
ம்.
அவங்கக்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், பணியாளர்கள் இல்லை, போதியமான பொருட்கள் தளவாடங்கள் இல்லை அப்படின்ற விஷயம்தான் சொல்கிறாங்க. அதையும் மீறி சில வேலைகளை சில வார்டுகளில் செஞ்சுருக்கோம். சில
இப்போ நேற்று உங்கள் வார்டில் வந்து திருப்பதி நகரில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த விஷயங்களும்
அது ஒரு அது ஒரு என்னன்னா ஒரு சின்ன இன்சிடென்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அங்கே வந்துடுச்சு.
ஓகே
ஏன்னா மின்சார வாரியத்தில் தொட சில வேலைகள் மெத்தனம் தான் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து எந்த திட்டமிடுதலும் இல்லாமல் தான் வேலை செய்கிறாங்க.
ஓகே
ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை அன்னைக்கு பிரச்சனையை முடிச்சிக்கலாமேன்னு பார்க்குறாங்களே தவிர அந்த பிரச்சனை அடுத்து வரக்கூடாதுன்றதுல அவங்க கவனம் செலுத்துறது இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதிக அவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம்னு சொன்னால் பணிச்சுமை ஒன்று, கூட அங்கே வேலையாட்கள் இல்லை, பொருட்கள் கிடைக்கல அப்படின்ற விஷயம் சொல்கிறாங்க. அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா பப்ளிக்காக நம்ம யோசிக்கும் போது என்னன்னா, கரண்ட் பில்லு கட்டல அப்படின்னா, கரண்ட் பில்லு கட்டலைன்னா அடுத்த நிமிஷம் வந்து நிற்கிறீங்க, ஃபீஸை கொடுங்குறீங்க, ஏன் எங்களுக்கு கரண்ட் கொடுக்க மாட்டேங்குது அப்படிதான் யோசிப்போம்.
எல்லாருமே இபி கட்டிடுறோம், எல்லாருமே பில்லு கட்டிடுறோம், ஃபீஸை பிடிங்கிட்டு போறீங்க. ஆமாம்.
அதுதான் நம்ம அவங்ககிட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியாக நாங்களும் என்ன சொல்லணும்னு வலியுறுத்துவோம். நேற்று ஒரு சின்ன நிகழ்வு நடந்துச்சு, உடனடியாக அதை எடுத்து வந்து கொடுத்தாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், உடனே நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சேன், எங்கெல்லாம் தேவைகள் இருக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸில் டிரான்ஸ்ஃபார்ம் கொண்டு வாங்க. ஏன்னா வெயில் காலம் இப்போ இப்போ வர்றது வெயில் காலம், மின் நுகர்வு வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ கரண்ட் கம்மியாக தான் ஆகும், பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள் இதுக்கான திட்டமிடுதலை ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே செஞ்சிருக்கணும். எங்கெல்லாம் கரண்ட் தேவை இருக்குது, எங்கெல்லாம் நம்ம கொண்டு வர முடியும், எப்படி ஃபீட்பேக் பண்ணலாம், எப்படி வந்து அவங்கள வந்து மின்தடை வந்து ஏற்பட்டால் என்ன செய்யலாம் அப்படின்ற விஷயங்கள் செஞ்சிருக்கணும். அப்படி இல்லை, அது இல்லைன்றது வருத்தமான விஷயம்தான். இப்போ ரெண்டு அதிகாரிகள் மாறி புது அதிகாரிகளாக வந்திருக்கிறாங்க. ஏடியும் ஏடியும் மாறி இருக்காங்க, ஏஇயும் மாறிட்டாங்க, சுகுமாரும் மாறிட்டாங்க.
இப்போ யார் ஏஇ இருக்கு? சுகுமார் அவரை மாறிட்டாரு.
சுகுமாருக்கு பதிலாக நம்ம மேலூருடைய ஏஇ தான் இன்சார்ஜ் பொறுப்பில் இருக்கிறாங்க.
ஓகே.
ஏடி பாண்டியன் சார் மாதிரி இன்னொரு இவங்க வந்திருக்காங்க, அதிகாரி வந்திருக்காங்க.
ம்.
அதனால அவங்ககிட்டயும் நாங்கள் கோரிக்கைகள் வச்சிருக்கோம், வேகமாக விரைவுபடுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
ஏன்னா போன வருஷமே பல பிரச்சனைகள் இருந்தது. பத்மாவதி நகரில் வந்து ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தும் வேலை செய்யலைன்ற மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. இப்போ அதே போல் வார்டு பதிமூணில் பார்த்தீங்கன்னாலும் ஒரு புதுசாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் போட்டாங்க. ஆனால் அது என்னவோ வார்டு மெம்பர் இருக்க அந்த தெருவில் அந்த கார்னரில் அந்த ஏரியாவுக்கு மட்டும் போட்ட மாதிரி அங்கே மட்டும் போட்டாங்க. இங்கே பச்சையம்மன் கோயில் பகுதி வந்து புறக்கணிக்கப்பட்ட மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் போடாமல் இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஒரு நூற்றி எழுபது தான் காட்டும் யூனிட்.
ம் இரவு நேரங்கள்
ம் லோட் லோடு ஆமாம். ஃபேன் வந்து ஸ்லோவாக ஓடும், திடீர்னு ஃபாஸ்ட்டாக ஓடும். இது எல்லாருமே அவஸ்தைப்படுறாங்க.
உண்மைதான். அது
பச்சையம்மன் கோயில் பேக் சைடு உங்களுக்கு தெரியும், பஞ்சாக வீடு இருக்கும்.
ஒரு தெருவுலயே வந்து நம்ம நார்மல் தெரு தெருவில் பார்க்குற ஒரு இருபது வீடுனா அங்கே வந்து ஐம்பது வீடு நூறு வீடு இருக்கும்.
நிச்சயமா.
யூசேஜ் அதிகமாக இருக்கும்போது அங்கே த்ரீ ஃபேஸ் லைனும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கல. சேம் டைம் இங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வந்து செப்பரேட்டாக அசைன் பண்ண மாட்டாங்க. இதனால நைட்டில் குழந்தைங்க தூங்குறதுலேருந்து எல்லாருடைய தூக்கமும் கெடுக்கிறது கெடுறது எல்லா விஷயங்களும் நடக்குது. இது ஏன் செப்பரேட்டாக ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அங்கே போட முடியும்?
அதுதான், அதாவது திட்டமிடுதல் இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து அதற்கான தளவாடங்களோ பொருட்களோ இல்லை. இப்போ நேற்று ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டு நாளாக நம்ம அதை கிடப்பில் போட்டு வச்சு இங்கே உடனடியாக டிரான்ஸ்ஃபார்ம் இல்லாதனால இங்கேருந்து சென்னை கொண்டு சென்னையிலேருந்து கொண்டு வந்து மாற்று அளவில் தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு அடிஷ்னலாக இங்கே ஒரு ஒரு திட்டமிடுதல் வச்சு ஒரு ரெண்டு டிரான்ஸ்ஃபார்ம் இங்கே கையிலே வச்சிருப்போம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஸ்பேர் இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கணும்.
ம் ஒரு ஸ்பேர் இருக்கும்ன்றீங்க. ஓகே.
இன்னொன்று வந்து பொருட்களும் அங்கேருந்து வர முடியல. இதில் போய் ஸ்டோரில் போய் கேட்டோன்னா இது இல்லை அது இல்லைன்னு சொல்கிறாங்க. உண்மையை சொல்ல போனால் நாங்கள் மின் minjur பேரூராட்சி வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ்க்காக லைன் பிடிக்கிறதுக்கு மின் தடம் அமைக்கிறதுக்கு பணம் கட்டி வச்சிருக்கோம். அஞ்சு வார்டு ஆறு வார்டு கட்டி வச்சிருக்கோம்.
ம்
அதையே இன்னும் முழுசாக போடாமல் ஸ்ட்ரீட் லைட் கொடுக்க முடியல, எங்களால் ஸ்ட்ரீட் லைட் போட முடியல. சுவிட்ச் ஆமாம் தனி லைன் கொடுப்பாங்க, அதுக்கு நாங்கள் பணம் கட்டணும்.
உங்களுக்கு தனி லைன் கொடுப்பாங்க, தனி லைன் போட ஓகே. ஆமாம்.
பஞ்சாயத்து சார்பாக பணம் கட்டுவோம்.
ம்
பஞ்சாயத்து சார்பாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் மின் கட்டணம் கட்டிட்டு இருக்கிறோம். ஆனாலே மின்கட் மின் தடம் அமைக்கிறதுக்கு நாங்கள் பணம் கட்டியே ஆறு மாதங்கள் ஆகுது. ஆனால் இன்னும் எங்களால் வந்து மீ சில இடங்கள்ல வந்து எங்களால் லைட்டே கொடுக்க முடியல. அது மிகப்பெரிய பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. அதையும் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஒரு கடந்த பத்து நாளில் சில விஷயங்களை சில வேலைகளை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். மின்சாரம் சம்பந்தமாக வந்த அதிகாரிங்கிட்டையும் மாற்றப்பட்ட அதிகாரிகிட்டையும் நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ இந்த மின் தடை பிரச்சனைகள்லேருந்து எல்லா பழுதடைந்த கம்பங்கள் நிறைய இருக்குது, தாழ்வான மின் ஒயர்கள் இருக்குது.
ம்
ஆமாம், அதுக்கப்புறம் வந்து லைன்கள் வந்து அடிஷ்னலாக எந்த புது லைன்கள் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. அந்த சில இடங்கள்ல வந்து ரொம்ப ஒயர் வந்து அதாவது தொட்டாலே விழுற இடம்லாம் போஸ்ட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இன்னும் இந்த தேர்தல் பணிகளோட சேர்ந்து அதையும் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த போஸ்டெல்லாம் இபி அவங்க சரி பண்ண சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் தானே.
ஆமாம், அவங்க தான் சரி பண்ணணும்.
இப்போ பஞ்சாயத்து வந்து ஜஸ்ட் ப்ரெஷர் கொடுப்பீங்க, ப்ரெஷர்.
பஞ்சாயத்து வந்து நாங்கள் அதாவது பஞ்சாயத்துடைய வேலை பேரூராட்சியுடைய வேலைன்னா குடிநீர் கொடுக்கறது, ஆஹ் குப்பைகள் எடுக்கிறது, கழிவுநீர் கால்வாய்கள், சுகாதாரம் மேற்பார்வை, இதெல்லாம் பண்ண முடியும்.
ம் ப்ளஸ் ஸ்ட்ரீட் லைட்ஸ் மட்டும் அடிஷ்னலாக மேனேஜ் பண்ணுவீங்க.
ஸ்ட்ரீட் லைட் நாங்கள் பண்ணுவோம். ஸ்ட்ரீட் லைட் வந்து minjur பேரூராட்சி பேரூராட்சி பண்ணும்.
ஓகே
ஸ்ட்ரீட் லைட் என்னன்னா ஸ்ட்ரீட் லைட்டுக்கு உண்டான அங்கே இபி மின்சார வாரியம் கொடுத்தாங்கன்னா நாங்கள் அதில் எங்களுடைய மின் விளக்குகளை போட்டு அதை பராமரித்து அதுக்கு உண்டான மின் கட்டணத்தை நாங்கள் செலுத்துவோம், பேரூராட்சி செலுத்துவோம்.
ஓகே.
ஆனால் மின்தடம் அமைச்சு கொடுக்கறது எல்லாமே இதுதான். அதை நம்ம மின்சார வாரியம் தான் செய்யணும். மின்சார வாரியத்துடைய நம்பி தான் minjur பேரூராட்சியில் குடிநீர் இருக்குது. ஏன்னா ஒரு பதினெட்டாயிரம் இருபதாயிரம் மக்கள் தொகை இருக்கிறாங்க, ஆறாயிரம் ஏழாயிரம் வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளுக்கு நாங்கள் குடிநீர் குடிநீர் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு நாள் மின்தடை ஏற்பட்டால் கூட எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆகிடும்.
டேங்க் லோட் பண்ண முடியாது.
அப்போ நாங்கள் அதுக்காக ஓடுறோம்.
ஆமாம், டேங்க் லோட் பண்ண முடியாது.
சில நேரங்களில் போய் இரவு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போய் கூட நின்று அந்த இடங்கள்ல வண்டி பக்கத்துல வந்து நிற்கிற இடங்கள்ல நின்று என்ன எந்த பிரச்சனைகளை பார்த்து தலைவர் துணைத் தலைவர் உட்பட எல்லாருமே பார்க்குறாங்க, பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. சில நேரங்களில் மின்தடை ஏற்படும் போது எங்களுக்கு அது பெரிய பாதிப்பாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடாதுன்னு நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோம். அதிகாரிகிட்ட மனுவா மனுக்களாக கொடுக்குறோம். ஆனால் செய்ய வேண்டிய இடம் வந்து இபி தான், மின்சார வாரியம் தான். அது நாங்கள் அழுத்தம் கொடுக்குறோம். நிச்சயமா அந்த பிரச்சனைகளும் ஓரளவு இந்த வருடத்துக்குள்ள முடிக்கலான்ற விஷயத்தை நாங்கள் திட்டம்.
ஆனால் பெரும்பாலும் நிறைய எல்லா இடத்துலையுமே வர complaint low வோல்டேஜ்ன்றது தான் பெரிய கம்ப்ளைண்ட் இருக்குது.
low voltage problem இருக்கு, லோ வோல்டேஜ் ப்ராப்ளம் இருக்கு. என்ன அதுக்கு அவங்க சைடில் என்ன ரீசன் சொல்றாங்கன்னு சொன்னா,
இப்போ நீங்கள் வந்து ஒர்க் லோடு சொன்னீங்கல்ல, ஆக்சுவலி இது சேம் டைம் மீஞ்சூரில் வந்திருக்க நியூ கார்பரேட் கம்பெனிஸ், இப்போது வசந்தன் கோவோ, அன்னை பவனோ, இல்லை பக்கத்தில் ஒரு குளோபலோ, இவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் அவங்க வந்து செலவு பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர் வாங்குறது ஓகே. பட் இதுக்கான ப்ராசஸ் எல்லாமே இபி ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும்போது, லைட் கனெக்ஷன் எல்லாமே கொடுக்கும்போது கரெக்டாக பில்லு கட்டுற பப்ளிக்கு ஏன் சர்வீஸ் கொடுக்க மாட்டாங்க?
உண்மைதான். அதாவது எல்லாமே லாபம் கணக்கு தான் பார்ப்பாங்க,
ஏன்னா இப்போ பஞ்சாயத்து சைடில் என்ன சொல்லுவீங்கன்னா வரி வரலன்னா செய்ய முடியல சொல்றீங்க. பட் இபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருமே பே பண்ண தான் போகிறாங்க.
பண்ணதான் போறாங்க.
எல்லாம் ரெண்டு மாதம் விட்டு கண்டிப்பாக பே பண்ணுறாங்க, இல்லை ஃபியூஸை பிடிக்கிற போகிறாங்க. அப்பயே அந்த வேலைகள் வந்து செய்ய சரி பண்ணல.
உண்மைதான். என்னன்னா பொதுவாக எல்லாமே லாபம் நோக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ ஒரு நிறுவனங்களுக்கு நாம வைக்கும்போது நிறுவனத்துடைய மின் கட்டணம்ன்றது கமர்ஷியலாக இருக்கும்.
ம்
கமர்ஷியல் வீடுகளுக்கு கொடுக்குற மின் கட்டணத்தை விட அவங்க மூணு இரண்டு மடங்கு கூடுதலாக கட்டுவாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறாங்கன்னா அதுக்கு உண்டான பணத்தை கட்டுவாங்க, நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கட்டுவாங்க.
இல்லை, டிரான்ஸ்ஃபார்மருக்கு செலவு பண்ணுறாங்க ஓகேங்க. எப்போவுமே வந்து நம்ம கட்டுற பில் அமௌண்ட்டில் இந்த டிரான்ஸ்ஃபார்மரோ இபி போஸ்ட்டோ இது மெயின்டெனன்ஸ்க்கு எல்லாம் சேர்த்து தான் நம்ம இபி பில்லு போடுறாங்க.
நிச்சயமா நிச்சயமா அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதுதான் பப்ளிக்கு பப்ளிக்குள்ள சில வேலைகள் செய்யும் போது அங்கேயும் ஒரு சுணக்கம் இருக்க தான் செய்யுது. பப்ளிக்கான ரிலேட்டட் இன்ட்ரெஸ்ட் ஒர்க்கு வந்து ரிலே இன்ட்ரெஸ்ட்
இல்லை, அடிஷ்னல் இன்கம்காகவே மேக்ஸிமம் வேலை செய்கிறாங்களான்றதுதான் கேள்வி. டேரெக்டாக
இருக்கலாம் இருக்கலாம், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இருக்கலாம், வணிக ரீதியான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனாலும் நாம் என்ன சொல்றோம்னா, பப்ளிக்கான சில நேரங்களில் நாங்கள் வந்து இன்னும் சொல்ல போனால் நானே இண்டிவிஜுவலாக சில நேரங்களில் பப்ளிக் இபி மின்சார வாரியத்தை கண்டிச்சு ரோட்லேயே உட்காந்துருக்கோம், சாலை மறியல் பண்ணியிருக்கோம். இந்த புயல் நேரங்களில் மிகப்பெரிய போராட்டங்களும் நடத்திருக்கோம். அதுக்கப்புறம் மின்சாரம் வந்துருக்குது. சில நேரங்களில் அவங்களோட இருந்து பணியாற்றிருக்கிறோம், இரவு பன்னெண்டு மணி ஒரு மணி வரையும். சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழல் அவங்களுக்கும் வந்துருது. இப்போ மின் லோ வோல்டேஜ் அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இபியில் த்ரீ ஃபேஸ் வாங்குறது இல்லை, சிங்கிள் ஃபேஸ் தான் வாங்குறாங்க. சிங்கிள் ஃபேஸ் வாங்கினா கரண்ட் கம்மியாக கொடுக்கணும். இன்னொன்று, ஒரு கிலோ வாட்டுக்கு கரண்ட்டுக்குன்னு வாங்குவாங்க. ஆனால் அவங்க மூணு கிலோ வாட் யூஸ் பண்ணுறாங்க. கீழே ஒரு ஏசி மேலே ஒரு ஏசி போடுறாங்க, ஓவர்லோடு.
ஓவர்லோடு.
இது வந்து எங்களால் கண் இது பண்ண முடியாது, ஓவர்லோடு கொடுக்க முடியாது. எங்களால் பண்ணும்போது லோ வோல்டேஜ் ஆகுது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அவங்க சைடில் சொல்கிறாங்க அது. ஆனால் பப்ளிக் நாங்கள் என்ன பண்ணுவோம், நம்ம பொதுவாக ஃபேன் ஓடணும் ஏசி ஓடணும்னு தான் பார்ப்போம். நான் கரண்ட் பில்லு கட்டுறேன், எவ்வளோ வருதோ கரண்ட் பில்லு கட்ட போகிறேன், எதுக்கு தேவை, என்னுடைய சௌகரியம் தான் பார்ப்பேன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி சிக்கல்களும் இபியில் இருக்கு. இபி பொறுத்தவரையும் சிக்கல்கள் நிறைய இருக்குது. பொதுவாக ஓவரால் இங்கே மட்டும் இல்லை, அது தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனைகள். மின் மின்சார ஊழியர்கள் பற்றாக்குறைகள் இருக்கிறாங்க. காலையில பார்த்தா ஒரு மதியம் நைட்டு பார்க்குறாங்க, அப்படியே கண்டினியூ பண்றாங்க. கூடுதல் ஆட்கள் இல்லை, புது புது வேலைகள் வந்துகிட்டே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா minjur சுற்றி மீஞ்சூர்லேருந்து வண்டலூர், minjur வண்டலூர் சாலை விரிவாக்கம் பண்றாங்க. காட்டுப்பள்ளி அந்த சாலை விரிவாக்கம் பண்றாங்க. இதுல வரக்கூடிய மின்சார பிரச்சனைகளுக்கெல்லாம் இருக்குது. இதுக்கும் இவங்க முகம் கொடுக்க வேண்டியிருக்கு.
கார்பரேட்டுக்கான வேலை தான் நடக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது அவங்க ஓவர்லோடு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குதுன்னு வைங்களேன், டாடா ப்ராஜெக்ட், அவர் நேரா அவருக்கு ஒரு இபி கனெக்ஷன் வேணும்னா இங்க வந்து நிற்க மாட்டேன்றாரு, நேரா ஹையர் அஃபிஷியல் கிட்ட போய் நிற்கிறாங்க.
ஹையர் ஆஃபீஸர் டைரக்டா
ஹையர் அஃபிஷியல்ஸ் வந்து என்ன சொல்றாங்க, நீங்க இதை பண்ணி கொடுங்கன்னு சொல்றாங்க. இது முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதா இருக்கு.
இப்ப நாம ஒரு கனெக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா மீட்ரு வரல, இருக்கிற விஷயம் மீட்ரு வரல, பத்து நாள் ஆகும் பதினாலு நாள் ஆகும்.
ம்.
ஆனா இதே கார்பரேட் நிறுவனங்களுக்கு நடக்குது. கார்பரேட் நிறுவனங்களுக்கு அதிகாரிகள் துணை போறாங்க. அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, அதான் சொல்றேன், இப்போ டாடா ப்ராஜெக்ட்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நேரா சீஃப் செக்ரட்டரி லைன்ல வர்றாரு.
ஓகே.
ஏன்னா இவங்க அங்க போய் நிக்கிறாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரிலேட்டடா ஒர்க், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் உள்ள வராங்க.
ம்.
ஜப்பான் கொலாபரேஷன்ல வரும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் டைரக்டா இன்வால்வ் ஆகுது. அப்போ அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கு. அதை மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது. பப்ளிக்கான பிரச்சனைகளையும் நாங்களும் இப்போ ஒரு பப்ளிக் பர்சனாக நாங்கள் பிரச்சனைகளை ஷார்ட் அவுட் சொல்லியிருக்கோம். மீஞ்சூர்ல ஒரு minjur சர்க்கிளுக்கு வந்து ஒரு துணை மின் நிலையம் வேணும் அப்படின்றது நீண்ட நாள் கோரிக்கைகள்.
ஒரு துணை மின் நிலையம்.
அதுக்கான இடங்களையும் பார்க்கறதுக்கான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். துணை மின் நிலையம் அமைக்கணும்.
இன்னும் ஃபைனலைஸ் ஆகலையா இடம்?
ஃபைனலைஸ் ஆகலை.
ஓகே.
நாலூர்ல ஒரு இடம்ன்ற மாதிரி விஷயம் சொல்லியிருந்தாங்க, அதுவும் இன்னும் ஃபைனல் ஆகலை. வேற ஏதாவது இடங்கள் ஒரு ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் தேவைப்படும்.
ஓகே.
இல்ல நம்ம வெளிரங்கத்துல பார்க்கும்போது இதெல்லாம் ஈஸியா செஞ்சிடலாமேன்னு தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ளே நிறைய சிக்கல்கள் அவங்களுக்கு இருக்குது. இடம் இடம் நிலம் கையகப்படுத்தும் போது எங்கேயாவது ஏதாவது ஒரு திட்டங்கள் கொண்டு போய் நின்றோம்னா அந்த திட்டத்தை வந்து எதிர்க்கிற ஒரு நபர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாம போயிடுது. இன்னும் உதாரணத்துக்கு நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறோம், யாராவது டிரான்ஸ்ஃபார்ம் வைக்கிறதுக்கு எனக்கு வீட்டு வாசல் இடம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டேன்றாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அப்ப நாங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல நாங்க ரெண்டு மூணு இடங்கள்ல ஃபெயிலியர் ஆயிருக்கோம். ஒரு இடத்துல ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் போய் வைக்க போறோம், அந்த நகருக்கு தான் பண்ண போறோம். ஆனா அவர் என்ன சொல்றது, என் வீட்டு வாசல்ல வைக்காத, வீடு மறைக்குது, கடை மறைக்குது, எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு பயத்தை வருவாங்க.
அதான் ஒண்ணு வீடு மறைக்குது, கடை மறைக்குது, ஏதோ ஒரு வியூ இல்லை. ஆமா.
அப்புறம் எப்படி நம்ம அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்? அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா வேற ஏதாவது பொது இடம் தான்
இல்ல எல்லாத்துலயுமே ஒரு புறம்போக்கு இடம் கிடைக்கும் உங்களுக்கு இருக்கும்.
இருக்கும், எல்லா இடங்கள்லயுமே இருக்காது.
இல்லைங்களா?
இப்போ உதாரணத்துக்கு நம்ம நாற்பது அடி ரோடு வைக்கிறோம், எம்எம்டி அப்ரூவ்டு நகர்னா நாற்பது அடி ரோடு வைப்போம்.
கவர்மெண்ட்டுக்கான இடம் இருக்கும்.
அந்த நாற்பது அடி ரோட்ல எங்கேயாவது வைப்போம். அப்படி வச்சா கூடவே, நாங்க ரோட்லயே வச்சா கூட அந்த பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரர் அப்செக்ஷன் பண்ணுவார், ஏன் வீட்டாண்ட வைக்காதீங்க, சவுண்டு வரும், தூங்க முடியாது எங்களால, எங்க குழந்தைங்களுக்கு இருக்குது, பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை, இப்படி விஷயங்களை பயமுறுத்துவாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அதை வந்து இம்பு அதை வந்து நாங்கள் வந்து இது பண்ண முடியல. அந்த மாதிரி சிக்கல்களும் ஈபி கிட்ட இருக்குது. நான் ஏன் இது சொல்றேன்னா, நான் ஈபியோட நான் தொடர்ந்து பயணிக்கிறேன். எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈபி கிட்ட போய் நிற்கிறோம். தினந்தோறும் ஈபி கிட்ட போய் நின்று உட்காந்து என்ன வேலைகள் பெண்டிங் இருக்குது, ஏன் வேலைகள் செய்யல, என்ன காரணம் அப்படின்ற விஷயங்களை சொல்றதுனால இந்த விஷயங்கள் தெரியுது. அவங்களும் எவ்வளோ கூடுதல் எஃபெக்ட் போட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்க தான் செய்யறாங்க. இப்போ இரவு நேரங்கள் ஏதாவது ஒரு மின்தடை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா வீட்டில் இருக்கிற நபர் கூட வந்துடுறாரு வந்துடுறாரு அன்னைக்கு அவர் டியூட்டி இல்லைன்னா கூட என்ன பண்றாருன்னா அவரும் வந்துடுறாரு.
நேரம் பார்க்காம வராங்க. ம்.
வந்து நின்று அதை பார்த்து பிரச்சனைகளை முடிச்சுட்டு தான் போறாங்க. இப்போ எந்த மின்சார ஊழியரும் நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு ஒரு கஷ்டத்துல போய் கரண்ட் ஆஃப் பண்ணணும்னு விரும்ப மாட்டார். ஏன்னா நம்ம இது எக்யூப்மெண்ட்ஸ், பொருட்கள் திடீர்னு ஒயர் அறுந்து விடுது, திடீர்னு ஓவர் வோல்டேஜ் ஆயிடுது, திடீர்னு கரண்ட் வருது அதிகமாகிடுது.
ம்.
எப்படி வீட்டில் வந்து கரண்ட் அதிகமாச்சுன்னா டிவி ஃப்ரிட்ஜ் ஃபால்ட் ஆயிடுது, அதே போல மின் ஒயர் அறுந்து விழுந்துருது.
அப்போ அதை கண்டுபிடிக்க தேவைகள் இருக்குது. இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அதையும் நம்ம கவனத்துல கொண்டு போய் அதிகாரிகள் கிட்ட செய்ய வேண்டிய இடத்துல நாம நாங்க வார்டு உறுப்பினராகவோ மக்கள் மக்கள் பிரதிநிதி என்ன செய்ய முடியும்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் ஒரு பாலமா இருந்து என்ன தேவையோ அதை வாங்கி கொடுக்குற இடத்துல தான் இருக்கும். இந்த நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நூறு சதவீதம் உண்மையா இருக்கிற விஷயம்தான். அதையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துட்டு தொடர்ந்து அது சம்பந்தமா மின்சார வாரியத்துக்கிட்டையும் வேலைகளை வாங்குறதுக்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈடுபடும்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? minjur இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.